வேணாம் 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 வேணாம்.
என்னாச்சு?
இட்லி சில்லுன்னு கவி.
அக்கா, இப்போதாங்க இறக்குனேன்.
வேணா ராசாத்தி, சூடா ஒரு நெய் தோசையோ.
தோசையா?
ஆமா, சட்னி சூப்பரா இருக்குது கவி.
அப்படியா?
ஆ பரவாயில்ல ராசாத்தி, நல்லா தான் செஞ்சுச்சுதா.
Thank you.
பத்தாது, சட்னி ஊத்து கவி.
அக்கா, சட்னியே கொஞ்சம் தான்க்கா வச்சேன்.
ஆ போதும் கவி, தண்ணியத்தா.
ம். சுஜன், என்ன பண்ணி வச்சிருக்கேன்? என்ன லட்சு, தட்லயே கை கழுவி இருக்கீங்க? அக்கா, என்னக்கா பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆ
தட்டில் போய் கை கழுவி இருக்கீங்க.
என்ன?
தட்டில் கை கழுவ கூடாது, எழுந்து போய் வெளியே கழுவணும், தட்டு எடுத்துட்டு போய் சிங்கில் போடணும்னு தெரியாதா? உங்களை பார்த்து பாருங்க, பசங்களும் அதே பண்ணி வச்சிருக்காங்க.
சரி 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 கவி, எத்தனை நான் ஊற்றி கழுவிட்டு வந்துடுறேன்.
நல்லதோ கெட்டதோங்க, குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்கிற செய்கையில கொஞ்சம் நல்ல விஷயமாவே பண்ணி பார்ப்போமே. அது மூலமா நம்ம குழந்தைங்க கொஞ்சம் நல்ல பழக்கத்தை கற்றுக்கிட்டோம்.